வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP approval சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பக்கத்தில் உப்பிலிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஹோப்ஸ் டு சிங்காநல்லூர் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட்டாக இருக்குங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் 35 அடிங்க, நீளம் 66ங்க. மொத்தம் 5.25 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 36 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.